என்ன பங்கஜக்கா, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சாச்சா?
இல்லட்டி, இனிதான் மத்தியானம் ஏதாட்டும் சோறு குழம்பு ஆக்கணும். காலையில அந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் தக்காளி சாதம் கிண்டி கொடுத்துட்டேன்.
என்ன சுந்தரி, உன் அம்மாவோட பிளே ஸ்கூல்ல சேர்த்துட்டியா?
இல்ல கீதா, பிளே ஸ்கூல்ல சேர்க்கிற அளவுக்கு இன்னும் பணம் அனுப்பல என் புருஷன். அதெல்லாம் இங்க இருக்கிற சத்துணவு பள்ளிக்கூடத்துல தான் சேர்த்திருக்கேன். விமலா தான் பாத்துட்டு இருக்கா. அங்கேயும் பிள்ளைய நல்லா தாண்டி கவனிப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத. ஆமாக்கா, அடுத்த வருஷம் எல்கேஜி போடணும், நல்ல பள்ளிக்கூடமா பார்த்து. கேட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்களாட்டி? எனக்கு நேராவது போய் சோறு குழம்பு வைக்கணும் பத்தியா?
ஏக்கா என்ன ஓடுதியோ?
இல்லம்மா, சாயந்தரமா வார உட்காந்து பேசுவோன்னே நான் போயிட்டாரே.
சரி, சாயந்தரம் மறக்காமல் வந்துருங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு.
நானும் போறேன் டி. விமலா எவ்வளவு நேரம் தான் என் பிள்ளைய பார்த்துட்டே இருப்பா. செத்த நேரம் பிள்ளைய போய் நானும் பாத்துக்கிறேன். சம்பளம் கொடுக்காத வேலைக்காரியாட்டி அவ.
நீ தான் நல்லா விமலாவை பயன்படுத்திட்டு இருக்கியா? ஐயோ பாவம் விமலா.
விமலா ஒரு நல்ல சொந்தக்காரி எனக்கு. ஆனா நம்ம கூட தான் பேச வரவே மாட்டேக்கா. ஏன்னா என் பிள்ளைய பார்க்கறதுக்காண்டிதான்.
ரெண்டு பேரும் நைஸாக கலண்டுக்கிட்டீங்களா? சரி ஓடுங்க ஓடுங்க. ஏக்கா, மேனேஜர் எப்படி இருக்காராம்?
சரியா தெரிலட்டி. அநேகமா இன்னைக்கு பேங்குக்கு வேலைக்கு போயிருவாருன்னு நினைக்கிறேன்.
ஏக்கா, முனிசுக்கு வேற மாப்பிள்ளை பார்க்காவலாமே. அநேகமாக பேங்க்கில் வேலை பார்க்குற மாதிரி யாராவது ஒரு மாப்பிள்ளைய தான் பார்ப்பாவலாம். இளிச்சக்கா போன் அடிச்சு சொன்னாவோ. அந்த சிவா பையன் தான் அவள் அம்மாவை ஒத்துக்க வைக்கவே முடியலையாமே. அதனால நேற்று முனிஸ் பிள்ளை சாப்பிடாமலே படுத்திருந்துதான் சொல்லிட்டு இருந்தாவோ.
சிவா ஒரு கோழை. சிவா மாதிரி ஆட்களுக்கெல்லாம் லவ்வே தேவை கிடையாது தெரியுமா? அம்மா முந்தானே பிடிச்சிக்கிட்டே தெரிய வேண்டியதான். சரி, முனிசு ஒரு பேங்க் மாப்பிள்ளை கிடைக்கட்டும்.
இருந்தாலும் ஒரு மூணு வருஷம் லவ் லாக்கா அந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரி தானே இருக்கும்.
ஏம்மா நம்ம என்னம்மா செய்ய முடியும்? கடவுள் என்ன எழுதியிருக்கோ அதை நம்ம நடக்கும். முனிசுக்கு சிவா தான் எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதே சமயம் இது நடக்காதனால நடக்காதுல்ல.
ஏம்மா கீதாக்காலும் தத்துவம் பேச ஆரம்பிச்சிட்டாவுல.
ஆமாம் ஆமாம், வேற என்னச்சே? ஏட்டி, இந்த காமாட்சி பரதேசி இருக்கலாட்டி, இந்த ஜாவிரி பிடிச்ச பரதேசி, அதை மாற்ற கேட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குட்டி.
என்ன ஐடியாக்கா?
இன்னைக்கு புதன்கிழமை, பஞ்சாயத்து தலைவர் வீட்டில் கண்டிப்பாக இன்னைக்கு கோழி குழம்பு தான் வைப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வடிவு மம்மி வீட்டில் ஒரு கோழியை திருடி நம்ம தனியாக அடித்து ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்ருவோம். அப்போது நம்ம குழம்பு சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, இந்த காமாட்சியை மாட்டி விட்ட மாதிரி ஆச்சு. ரெண்டு பேரும் அடிச்சுட்டு தெருவில் உருளட்டும்.
ஐ, நல்ல ஐடியாவாக இருக்க. அப்போ ஒரு கோழியை தூக்கிடுவோமா?
ஆமாம் ஆமாம், பங்கஜ கட்ட சொன்னால் எப்படியும் வேண்டாம் வேண்டான்னு அவை தாய் மாதிரி பேசுவாவோ. நம்ம ரெண்டு பேருக்கு லாய்க்கிவா போவோம்.
ஏக்கா, நல்ல நாட்டு கோழியெல்லாம் இருக்கும் அது. அது வடிவுப்பாட்டி வீட்டு கோழி நல்ல கொழு கொழுன்னுலாம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நம்ம இன்னைக்கு அங்கே ஒரு மரத்தோரத்தில் வச்சு கோழி குழம்பு வச்சு நல்லா சுட சுட வெள்ளை சோறு போய் திரட்டு வந்துடுவோன்னு.
ஏக்கா ஏக்கா எனக்கு கேட்கும் போதெல்லாம் நாக்கு ஊறுது கேட்க. சீக்கிரம் வாங்க போவோம்.
ஆ போவோம் போவோம் போவோம்.
அத்தை, நான் காலேஜ் போயிட்டு வரேன் அத்தை.
அருமொழி அத்தை பொட்டு வச்சு விடட்டா?
அத்தை, நீங்க பொட்டு வச்சு விட்டீங்கன்னா நான் சாயந்தரம் உங்களுக்கு சாணி மாலை வாங்கிட்டு வருவேன்.
பரவாயில்ல தங்கம், போயிட்டு வாங்க. பொட்டு வேண்டாம், இந்த பொட்டே போதும்.
பொட்டுக்கிட்டு வைக்கணும்னு வந்துடாதீங்க அத்தை.
வரும்போது அமைதியாக இருப்பாளுவோ, அப்புறம் வேலையை கட்டிடுவாளுவோ. இந்த மருமகளுக்கெல்லாம் இப்படித்தான்.
ஏக்கா, உங்கள் மம்மியை காணும், கோழியும் காணும்.
மாமி வேண்டாண்டி, கோழி மட்டும் வரட்டும்.
அண்ணி, என்ன இங்க நிக்கீங்க?
என்னது கோழி வரும்னு பார்த்தா எங்கள் வீட்டு காளி வருது.
என்னட்டி காலேஜ் கிளம்பியாச்சு போல.
ஆமா கீதா அக்கா, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு, அதான் மதியம் லஞ்சு முடிச்சிட்டு கிளம்புறேன்.
என்னட்டி லஞ்சு உங்கள் வீட்டில் இன்னைக்கு?
இங்க நாட்டுக்கோழி குழம்பு வச்சிருந்தாங்க அண்ணி. எட்டி கோழியை வளர்த்துறது கிளவி அடிச்சடிச்சு தின்றுவானே. அது வளர்க்குறதே திங்கிறதுக்கு தான் அக்கா. நீங்க போயிட்டு வாங்க மக்கா. அண்ணி நான் போயிட்டாரேன்.
ஆ சீக்கிரம் காலேஜுக்கு போ போ போ. ஹோம்ஒர்க் எழுதாத பிள்ளைகளெல்லாம் நல்லா மண்டையில் கொட்டு.
இந்த பிள்ளை பேசி முடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சிரும் போலயே.
அந்த பிள்ளை பேசுறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல கோழியை பிடிங்கம்மா. கோழி ஏதாவது சொல்லி கூப்பிடுங்க.
கோழி என்ன கழுத்துல செல்போனை கட்டி தொங்க விட்டுட்டாலே இது கூப்பிட்டோன்னே வர்றதுக்கு அதே எப்படி வரும்? சரி இப்படி வேணா பண்ணுவோம். Buck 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 buck.
அது வாத்தை தான் அப்படி கூப்பிடுவாங்க பக் பக்குன்னு. கோழி எப்படி கூப்பிடுது? எங்களும் வாத்து வந்துடாம.
இப்படி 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 அனுஷ்காவை இப்படி அனுஷ்காவை இப்படி அனுஷ்கா வந்துட்டா.
இந்த கோழி பேர் அனுஷ்காவா?
ஆமாட்டி, குண்டு குண்டுன்னு உயரமா இருப்பா. அனுஷ்கா வாமா, இன்னைக்கு நீ தான் எங்களுக்கு சாப்பாடு. இன்னைக்கு அனுஷ்காவை ஒரு பிடி. அனுஷ்கா போவோம் மாமா வீட்டுக்கு.
அனுஷ்கா பாவங்க.
ஏம்மா நீங்கள் சிக்கனே தங்க மாட்டீங்களா? வார வாரம் தெம்பலட்டி, அப்புறம் என்ன வா போவோம். வழி நடுவ முட்டைலாம் விட்டுட்டு வாரா.
சொத்து விற்கிற மாதிரியே தெரில, என்ன பண்ணனே தெரில. பேசாமல் கடக்கட்டோன்னு ஃபாரின்கே போயிட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து வரலாமான் இருக்கு. சுற்றி இந்த சொத்தெல்லாம் வாங்கிக்கிடலாம், ஆனால் சுற்றி வாங்க மாட்டேக்காங்க. சுற்றிக்கு ஃப்ரீயாக கொடுத்தா பள்ளி இழிச்சிட்டு வாங்குவாங்க. அண்ணே அண்ணே. ஆ என்ன ஆரியா, என்ன தன்னால் புலம்பிட்டு இருந்த மாதிரி இருக்கு? சொத்தை விற்கிறதுக்கு தான் நான் இந்தியாக்கே வந்தேன். ஒன்றும் விற்ற மாதிரி தெரில, யாரும் வாங்க மாட்டேக்காங்க. அப்படியே கேட்டாலும் அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்குறாங்க. அதனால பெசாட்டிக்கு கொஞ்ச நாள் கடக்கட்டும், ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பார்த்துக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ரேட்டை சொல்லுண்ணே, நானே வாங்கிக்கிறேன். சுற்றி தான் ஒன்றுமே சொல்ல மாட்டேக்காங்களே, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இஷ்டமே இல்லை. அது அப்படித்தான், அதுக்கு என்னைக்கு தான் நல்ல புத்தி இருந்திருக்கு. நீ ரேட்டை சொல்லுண்ணே, எல்லாத்தையும் வாங்க முடியாட்டாலும் உனக்கு முக்கியமானதை விற்கணும்னு நீ நினச்சிருப்பல, அதை மட்டும் சொல்லு, நான் வாங்கிக்கிறேன். அப்படி இல்லை தம்பி. சரியில்லை, அப்போது எனக்கு முக்கியமாக ஒரு ரெண்டு மூணு இடம் மட்டும் விற்க வேண்டியது இருக்குது. அதை மட்டும் நான் சொல்லுதேன், அதை மட்டும் கொஞ்சம் வாங்கிக்க. வாங்கிட்டேன்னா உனக்கு புண்ணியமாக போகும். நான் பாட்டுக்கு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடுவேன். அப்புறம் மிச்சம் மீதி அப்புறம் பார்த்துக்கலாம். ஏம்னா வெளிநாட்டுக்கு போகணும் வெளிநாட்டுக்கு போகணுன்னே சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே நம்ம இந்தியாவிலே இருக்கலாம்லான்னு எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயோ போய் ஊரில் தெரியாத நாட்டு மக்களோடி கிடக்கிறதுக்கு இங்கேயாவது கல்யாணம் முடிச்சுட்டு செட்டில் ஆகலாம்லான்னு நானே அதான் வந்துட்டேன் தெரியுமா. ஆனால் இப்போ மதியம் என்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கு பேசாட்டிக்கு ஒரு ஒரு வருஷம் போயிட்டு வரலாமான்னு தோணுது. இல்லை லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காத. புருஷன் முன்னாடி சண்டைக்கெல்லாம் எல்லாரும் வெளிநாட்டுக்கு ஓடுனாங்கன்னா நம்ம நாட்டில் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். ஆமாண்ணே, அதுவும் கரெக்டு தான். ஒரு குழந்தை குட்டின்னு ஆகிறதுக்கு முன்னாடி செட்டில் ஆகணும்னா ஒரு நூறு ரெண்டு வருஷம் போயிட்டு வரலாமான்னு பார்க்கேன். நீ கல்யாணம்லாம் ஆயாச்சுடே, நீ பெசாட்டிக்கு இங்கேயே இரு. உனக்கு என்ன குறை? உனக்கு தான் நல்ல சொத்துக்கிட்டு இருக்க. எனக்கு அப்படி இல்லை, கல்யாணம் அவ்வளோ ஒன்றும் இல்லை, அம்மா அப்பாவும் கிடையாது. என்னை யாரு கேப்பா சொல்லு? அது போக்கில் அப்படியே போகிறேன். என்ன இங்கேயே ஒரு நல்ல பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு எங்களோட இருக்கலாம்லானே. நம்ம வீடு நல்ல பெரிய வீடு தானே. நீயும் பொண்டாட்டியோட ஒரு ரூம்ல இருந்துக்கலாம் இல்லையா? உனக்கு இன்னொரு வீடு கிடக்கலாம், அங்கேயே அங்கே போய் இருந்துக்கலாம்ல.
எனக்கு இங்க இருக்கிறதுக்கு பெருசா உடன்பாடு இல்லை தம்பி. அது மட்டும் இல்லாம நம்ம ஊர்ல பாதி மெண்டல் உலா தான் அலையுதுவோ, பிள்ளைகளுவோ கூரா இருந்த மாதிரி தெரியலையேம்மா. என்ன நீ நம்ம தெருவில் இருக்கிற அந்த நாலு தெரு பிள்ளைகளை பார்த்துட்டு சொல்லாதானே, நல்ல நல்ல பிள்ளைகளும் இருக்கதான் செய்தாவோ. யோகா டீச்சர் மெண்டல் கணக்கா தெரியும், அதை விடு, வேற ஏதாட்டும் நல்ல பொண்ணா பார்ப்போம்.
மறுபடியும் மறுபடியும் வாழ்க்கையிலே விளையாடுறா இந்த ஆரியா.
யோகா டீச்சருக்கு என்ன குறை? அவள் நல்ல பிள்ளை தானே, அவளை அழகா முடிக்கலாம்.
நீர் எங்கேருந்து வந்தீரு? இப்படிதான் பேசுறத ஒட்டு கேப்பீராப்பா.
பெரிய இராணுவ ரகசியம் பேசுதாவோ, பேசுறது தான் அங்கே வர கேட்க.
தாத்தா தாத்தா நல்லவரு, அவருக்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்கணும்.
சும்மா இருப்பா, யோகா டீச்சர்லாம் வேண்டாம். அது ஒரு மாதிரி எந்த நேரமும் குதிச்சுக்கிட்டோ ஆடிக்கிட்டோ கையை காலை உதறிக்கிட்டும் கிடக்கும். நல்ல நம்ம மது மாதிரி அமைதியான நல்ல படித்த பிள்ளையா பார்க்கணும். நீ கொஞ்சம் பொறுமையா இருந்த நானே உனக்கு நல்ல பொண்ணா பார்க்கேன்.
ஃபர்ஸ்ட் என் மனசுல ஆசையை காட்டி ஏமாத்துனா இந்த ஆரியா. இப்போ மகாராஜன் மனச கெடுக்கான். இவனை சும்மா விடவே மாட்டேன், விடவே மாட்டேன், விட மாட்டேன்.
சரி தம்பி, நல்ல அறிவுள்ள பிள்ளையா பாரு. சரிண்ணே.
ஐ ஐ அனுஷ்கா அழகா தலையாட்டுறதால பாவம். ஜே பூம்பா அனுஷ்கா குழம்புல கொதிக்க தயாராயிட்டா. வா பாத்திரத்தில் வச்சு கிண்டவோம்.
பயங்கரமான ஆளுக்கா நீங்கள், என்னையவே மிஞ்சிட்டீங்க தெரியுமா இப்பெல்லாம்.
என்ன செய்யுமா, சேர்க்க சரியில்லாமா உன் கூட சேர்ந்தா இப்பதானே ஆகும்.
ஆ ஆ ரொம்ப தான் பண்ணுதியோ.
தீ மூட்டி பாத்திரம் வச்சு சமைக்கணும். வடிவு மம்மி கோழியை தான்.
யாரும் பாத்திரம் கத்துறக்கூடாது, மாட்டணும் செத்தோம் வடிவு பாட்டி நம்மளை தொலைச்சி விடும்.
இந்த பிளானே இந்த காமாட்சியை சிக்க வைக்கிறதுக்கு தானே. இன்னைக்கு காமாட்சிக்கு அடிக்கிற அட்டியை மட்டும் பாரு.
ஏ அம்மா, பானை என்ன இப்படி கரிச்சட்டியாக இருக்குது?
இந்த கறிச்சட்டி பனிமலர் பாட்டி விட்டு வெளியே கிடந்ததுமா. அது பாரு என் நல்ல காசு வருதுமா. கறிச்சட்டியை வச்சு சோறு பொங்கி தின்னுட்டு கிடக்கு. பனிமலர் மாதிரி ஒரு கஞ்சி பிசாரி நான் உலகத்திலேயே பார்த்ததில்ல.
ஆமாம், யாருக்கு தான் இப்படி பணத்தை சேர்த்துட்டு நடக்கும்? என்ன மகன் வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாதிச்சு வெளிநாட்டுக்காரியெல்லாம் கூட்டு வந்துட்டான். அப்போ யாருக்கு இப்படி கிடந்து சேர்த்துட்டு கிடக்கு? இதுக்கு கண்ணும் தெரியாது காதும் கேட்காது. ஒரு படம் கடம் பார்த்தோம் வச்சோம் அதுவும் கிடையாது. ஒரு ஆப்ரேஷன் அது பண்ணலாம்லக்கா.
தெரியல யாருக்கு தான் எப்படி சேர்த்துட்டு கிடக்கும். சரி கறிச்சட்டி ஞாபகம் வருதே, நம்ம ஊரில் ஒரு கறிச்சட்டி பையன் இருந்தாங்களா? கறிச்சட்டி மண்டியவன் எங்க?
அவன் இருக்கான், யார்கிட்டையாவது அடி வாங்கிட்டு இருப்பான். வீடு வீடாக பொண்ணு கேட்க போவாம்ல, கறி சட்டியில் பூவள்ளி போட்டுக்கிட்டு. தெரியல, நானும் உன்னை ரொம்ப நாளாக பார்க்கலக்கா. வேற நம்ம ஏரியாக்குள்ளே வந்த மாதிரி தெரிலையே.
நல்ல சிரிப்பாக இருக்கும் அவனோட. அவனை பார்க்கணும், ரொம்ப நாள் ஆச்சு.
சரி போடவா சிக்கனை நேராவது. எக்கா பங்கச்சக்காவுக்கு சுந்தரிக்கு கொடுக்கணும்ல.
வாங்க மாட்டா ஓட்டி. நம்ம இந்த மாதிரி பண்ணணும்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வாங்க மாட்டாவோ. அதனால வேஸ்ட்டு தான். நீ என்ன பண்ணு, நீ தெரிட்டு ஒரு சட்டியில் எடுத்துக்கோ, நானும் எடுத்துக்கிறேன். வீட்டில் வச்சு தும்ப வேறு வழி கிடையாது. ஏன் தெரியுமா, பங்கச்சக்கா கண்டிப்பாக வாங்காது. சுந்தரியை பற்றி எனக்கு தெரில டி.
பங்கச்சக்கத்துக்கு கொடுக்காம சுந்தரிக்கு கொடுத்தா தப்பாயிரும். பங்கச்சக்கத்துக்கு கொடுக்காம திங்கிறதுக்கும் மனசு வரல. சரி நம்ம ரெண்டு பேரும் பண்ணோம், நம்ம ரெண்டு பேரோடய முடிச்சுக்கிடுவோம். சுந்தரிக்கு கொடுத்தா அவள் வந்து ஏதாவது உளறி வச்சுட்டான்னா.
அன்னைக்கு வைக்கல வாதாடினதுக்கப்புறமா இப்போ நல்லா பாயிண்ட் பிடிச்சி பேசுறியே, கரெக்டாக தானே சொல்கிறது.
ரெடி. இன்னைக்கு தான் சமையல்? சுட சுட சாதம், தொட்டுக்க நாட்டுக்கோழி குழம்பு.
எம்மா மணக்கு மணக்கு மணக்கு. எம்மா கீதாக்கா, எக்கா அன்னைக்கு மாதிரி எதுவும் விஷச்சோறு மாதிரி எதுவும் பண்ணி வச்சிட்டிங்களாக்கா? எக்கா வாயில வச்சு திங்கலாமா? நான் ஒருத்தி தான்க்கா இருக்கேன், வேற யாருக்கும் பங்கு போடுறதுக்கும் நம்ம பேசலை. செத்து கித்து போயிட்டேன்னா என்னக்கா சே, என் பிள்ளை பாவங்க்கா.
சீ, ரொம்ப நீட்டாத, நானும் தானே டீ திங்க போறேன் மெண்டல்.
ஏம்மா என்னத்தையோ வச்சு தின்னுட்டு இருக்காளவோ, இவளுகிட்ட வாங்கிட்டுங்க பயமா இருக்கு. ஏற்கனவே விஷ சோறு பொங்கன அவ்வளவோ, நமக்கு எதுக்கு? கோழி முடியால பிச்சு போட்டிருக்காளவோ, எங்கேயோ கோழியை திருடிட்டு வந்து சமைச்சு திங்க அளவு போலயே. நமக்கு தேவையில்லைப்பா, நம்ம யாரும் வம்புக்கும் தும்புக்கும் போவாம சுந்தரி மணி பிள்ளைய பார்த்துட்டு இருப்போம்.
ஆஹா ஓஹோ, என்ன ருசி என்ன ருசி, என்ன பசி என்ன பசி.
வர வர என் டைலாக்கு என் காமெடி எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கக்கா, என்னை டம்மி ஆக்கிட்டீங்க.
எத்தனை நாளைக்கு தான் நீயே காமெடி பண்ணிட்டு இருப்ப? நானும் ஒரு ட்ரெண்டாக வாரனே.
எக்கா நெசமாவே சூப்பராக இருக்கிக்கா. ஆனால் விஷம் கிசம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
மெண்டல் விஷமுள்ள குசமுள்ள தின்னுட்டி. சரி, திங்கிறதுலே குறி இருக்கக்கூடாது. முதல்ல வடிவு மம்மி வீட்டில் போய் வத்தி வச்சுட்டு வருவோம்.
நல்லா தெரியுமா காமாட்சி வீட்டில் இன்றைக்கி மழை சிக்கன் குழம்பு தானே?
தெரியும்டி, காலையிலே அவ வீட்டு வழியாக தான் வந்தேன். நீ வா. கோழி ரெக்கே கொஞ்சம் எடுத்து காமாட்சி வீட்டு முன்னாடி போட்டாச்சு. Mummy mummy mummy, Vadivu mummy, தங்க மம்மி, செல்ல மம்மி. என்னட்டி அலங்காரி வா. மம்மி சாப்பிட்டியா? ப்ரெஷர் மாத்திரை, சுகர் மாத்திரை, கேன்சர் மாத்திரை எல்லாம் போட்டியா? கேன்சர் மாத்திரையா? எனக்கு எங்கிட்டி கேன்சரு? உனக்கு இல்லையோ, தெரியாம சொல்லிட்டேன் மம்மி. தாத்தா நீங்க போட்டீங்களா?
கம்பை கொண்டு மண்டையில் அடிச்சு போடுவேன். அவன் மம்மியா நான் தாத்தாவான். எத்தனை முரட்டி சொல்லுது டேடின்னு கூப்பிடு, இல்லைன்னா பேசாமல் ஏறி.
எப்பா சொல்லு தாத்தாவை டேடின்னு கூப்பிட்டேன் மாமே. மம்மி அனுஷ்காவை காணவே இல்லை. காலையில கூட பார்த்தனட்டி, அங்கே தானே மேய்ச்சிட்டு இருந்தா. மம்மி சொல்லதுக்கே கஷ்டமா இருக்கு மம்மி. நம்ம அனுஷ்காவுடைய ரெக்க மாதிரி கொஞ்சம் இதை வந்து நான் காமாட்சி வீட்டு முன்னாடி பார்த்தேன். அவள் வீட்டில் வர இன்னைக்கு கோழி குழம்பு. எனக்கு என்னமோ அனுஷ்காவை கொண்டுட்டாங்களோன்னு தோணுது. என்னட்டி சொல்லுத? ஆமாம் மம்மி, ரெட்டப்பல் காமாட்சி வீட்டில் இன்னைக்கு கோழி குழம்பு தான், நல்லா வாசம் அடிச்சது. அது மட்டும் இல்லாமல் அனுஷ்காவுடைய ரெக்கையாக கிடந்தது. நீ என்னன்னு வந்து பாரு வா. ஏடப்பட்ட சரிக்கு எங்கள் வீட்டு கோழி அடிச்சு குழம்பு வச்சதுங்காலும் இந்த வாரம் அவளுக்கு இன்னைக்கு இருக்க அவள் ரெட்டை பல்ல பிடுங்கிட்டு விடுதேன். ஆனந்தம் ஆனந்தம், சந்தோஷம் வந்தாச்சு. ஆசையில் ஆசையில் கண்ணங்கள் புண்ணாச்சி. புருஷன் பஞ்சாயத்து தலைவர் தானே, பக்கத்தை விளைவ அடுத்த கோழியை திருடு திங்கால திருட்டு பொம்பளை.
ரொம்ப நாளாக தெருச்சண்டை போடாமல் கடந்தாளுவோ இன்னைக்கு முடியை பிச்சுட்டு சாவ போகிறாளுவோ.
இன்னைக்கு தான்ப்பா நல்ல கோழியா வாங்கி கொடுத்துருக்காரு. நல்ல வாசமா இருக்கு. தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா வச்சாச்சு. என் காமாட்சி வெளியே வாட்டி. யாரு காமாட்சி வெளியே வாட்டின்னு கூப்பிடுறது? திருட்டு பொம்பளை வெளியே வாட்டி. இவன் யாருன்னு தெரியலையே.
மாமி பாரு பாரு, அனுஷ்கா முடியல எப்படி பிஞ்சு கிடக்குன்னு.
ஐயா ஆமாம்.
இந்த கொண்டா. ஆமா, இது நம்ம அனுஷ்கா தான். ஏன் அனுஷ்கா இப்படி போயிட்டியே? அனுஷ்கா அனுஷ்கா, ஏன் அனுஷ்கா?
ஏக்கா அனுஷ்கா மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்கக்கா, தெரியாமல் தின்னுட்டோமேக்கா சார், கஷ்டமாக இருக்கி.
ஆமாட்டி, எனக்கும் கஷ்டமா இருக்கு. ஏன் அனுஷ்கா இந்த பியாதியில போறவ வீட்டுல வந்து இப்படி செத்து கிடக்கிய, இப்படி அவ வீட்டு குழம்புல கொதிக்கிய, நாளைக்கு உன்னை நான் திங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அதானே பார்த்தேன், இதாட்டம் அழுறதாவது.
என் காமாட்சி வெளிவட்டி எப்படி வருவா? உன் கோழியை தின்னுட்டு எப்படி வருவா? மெதுவா தான் வருவா. என்னது வடிவக்கா என்ன கத்திட்டு இருக்காவோ? என்ன வடிவக்கா, உள்ள வாங்கல. எங்க எதுக்கு படிக்கியோ? ஒன்னு இன்னைக்கு என்ன செய்யறேன்னு பாரு. இப்படி பண்ணிட்டியே இப்படி பண்ணிட்டே, நீ விளங்குவியா? ஏ அதுல போற கிளவி சங்க பிடிச்ச இருக்காளையா, என்ன வேணும் உனக்கு? உன் வீட்டுல இன்னைக்கு என்ன குழம்பு? கோழி குழம்பு. அப்பாட்டி வாங்கி சாவு. கோழி குழம்பு வச்சது தப்பா கிளவி? விடு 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 விடு. உன்னெல்லாம் கொல்லாம விட்டது பெரிய விஷயம்.
பாட்டி இன்னும் நாலு குத்து குத்திருக்கலாம்ல.
என்னம கொத்தனா செத்துருவா. வாங்கட்டி போலாம். போடு போடு போடு. கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்ட விஷத்தையே குடிப்பாங்க சாவட்டி. என் வீட்டுல கோழி குழம்பு வந்துச்சு, அந்த கிழவிக்கு என்ன வந்திருக்கு? கிழட்டு மோதேவி. இந்த கீதா நாக்கறுத்து போடுவேன், ஓடிரு. ஏனாக்கு நான் அப்படிதான் நீட்டுவேன். <laughs> கீதா நாக்கறுத்து விட்டுருவேன், ஓடிரு. நல்ல வேணும் நல்ல வேணும் நல்ல வேணும், நல்ல அட்டி வாங்கு. இவளுக்கு ஏதோ சதி பண்ணி கூட்டு வந்திருக்காளவோ, திமிர இடத்தவளவோ. அப்புறம் அந்த கிழவியை தனியா பார்த்து என்னன்னு கேட்கணும். காலையிலே வந்து அடி வெளுத்து போட்டா கிளடி.